Hello friends, welcome to Chettinad Aachi special. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிவராத்திரியை முன்னிட்டு கருப்பர் பாடல் கேட்கலாம் வாங்க.
அழகான ராங்கியம் கோவிலில் குடிகொண்டு அரசால வந்த கருப்பன், அடியடியின் வாழை போல் எனது குளங்கோத்திரம் அத்தனையும் காக்கும் கருப்பன். அடியடியின் வாழை போல் எனது குளங்கோத்திரம் அத்தனையும் காக்கும் கருப்பன். மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது மெய்யால வந்த கருப்பன். மேலாளர் கீழாளர் பேதங்கள் இல்லாது மெய்யால வந்த கருப்பன். முன்னோடி சப்பாணி இருவரையும் கொண்டிந்த உலகால வந்த கருப்பன். முன்னோடி சப்பாணி இருவரையும் கொண்டிந்த உலகால வந்த கருப்பன். புண்ணிய தீர்த்தமும் புளிய இலையும் பெற்றாலே புகழோடு வாழ்வு வருமே. புண்ணிய தீர்த்தமும் புளிய இலையும் பெற்றாலே புகழோடு வாழ்வு வருமே. கரிய பெருமீசையும் கையில் ஒரு அரிவாளும் கருப்பு நிற பட்டும் உடையான். கரிய பெருமீசையும் கையில் ஒரு அரிவாளும் கருப்பு நிற பட்டும் உடையான். காலினில் சலங்கையுடன் காண கண் கூசுதே குதிரை மேல் ஏறி வருவான். காலினில் சலங்கையுடன் காண கண் கூசுதே குதிரை மேல் ஏறி வருவான். ஏவல் பில்லி சூனியம் எவர் செய்ய நினைத்தாலும் இயலாது கருப்பனிடமே. ஏவல் பில்லி சூனியம் எவர் செய்ய நினைத்தாலும் இயலாது கருப்பனிடமே. எது வந்தாலும் போனாலும் கருப்பண்ணன் கருணையால் எல்லாம் நலமாகுமே. எது வந்தாலும் போனாலும் கருப்பண்ணன் கருணையால் எல்லாம் நலமாகுமே. கருப்பண்ணன் வாழ்கின்ற ராங்கிய பதி என்றும் கைலாயம் போலிருக்குமே. கருப்பண்ணன் வாழ்கின்ற ராங்கிய பதி என்றும் கைலாயம் போலிருக்குமே. கொண்டாடு கொண்டாடு கருப்பண்ண சுவாமியை குறையாத செல்வமிகுமே. கொண்டாடு கொண்டாடு கருப்பண்ண சுவாமியை குறையாத செல்வமிகுமே. அரோகரா புளியடி கருப்பருக்கு அரோகரா, பெரிய கருப்பருக்கு அரோகரா, சின்ன கருப்பருக்கு அரோகரா, பனையடி கருப்பருக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா.
இந்த பாடல் வரிகள் சொல்கிறது போல் கருப்பர் நமக்கு எப்பொழுதும் துணையாக இருந்து எல்லா வளம் நலம் அதே போல் மகிழ்ச்சி சூழ நம்மளை வாழ வைப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி.